புதுச்சேரி காவல்துறை சார்பில் மக்கள் மன்றம் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. அப்பொழுது பெறப்பட்ட புகார்கள் மீது உடனடி தீர்வு. புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளில் மக்கள் மன்றம் வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று நடத்தப்பட்டு வருகிறது. டிஐஜி சத்யசுந்தரம் மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் மன்றம் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் செல்வம் தலைமையில் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் இன்று நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு புகார்களை அளித்தனர். 80% மக்களுக்கு உடனடியாக தீர்வும் மற்றவர்களுக்கு விசாரணை செய்து தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் செல்வம் தெரிவித்தார். அப்பொழுது முதலியார்பேட்டை ஆய்வாளர் கண்ணன், அரியாங்குப்பம் மற்றும் தவளக்குப்பம் ஆய்வாளர் ஆறுமுகம், கிருமாம்பாக்கம் மற்றும் பாகூர் ஆய்வாளர் சஜித் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் முருகானந்தம், குருநாதன், விஜயகுமார், நந்தகுமார் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர்.